நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல மத்திய பட்ஜெட் குறித்து புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். மத்திய அரசு இன்று பட்ஜெட்டை தாக்கல் செய்ய உள்ள நிலையில் பங்கு சந்தை முதலீட்டாளர்கள் ஆவலுடன் உள்ளனர். முந்தைய ஆண்டுகளில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட நாளில் பங்கு சந்தைகள் சரிவை சந்தித்த நிகழ்வுகள் நடந்துள்ளன. அதாவது இரண்டாயிரத்தி பதினான்கு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு இடையில் பட்ஜெட்டானது பதிமூன்று முறை தாக்கல் செய்யப்பட்டதில் பங்கு சந்தைகள் ஏழு முறை சரிவை கண்டுள்ளன. ஐடிஆர் பிரிவு எயிட்டி சி கீழ் அளிக்கப்படக்கூடிய விலக்கு ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் என்ற வரம்பு பல ஆண்டுகளாக மாறாமல் உள்ளது. இதனை அதிகரிக்க வாய்ப்பிருப்பதாக பொருளாதார நிபுணர்கள் கூறுகின்றனர். ஈக்விட்டியில் நீண்டகால முதலீட்டுக்கான வரியில் மாற்றம் வரலாம். சம்பளதாரர்களுக்கான வரி விலக்கு மதிப்பாய்வு செய்யப்படலாம். வீட்டு கடன் வட்டிக்கான வருமான கழிப்பு வரம்பு இரண்டு லட்சம் ரூபாயிலிருந்து உயர்த்தப்படலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்தியாவில் எலக்ட்ரிக் வாகனங்களுடைய விற்பனை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. மின் வாகன பயன்பாட்டை ஊக்குவிக்கும் வகையில் இருசக்கர மின் வாகனங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய், ஆட்டோக்களுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மற்றும் கார்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் மானியமாக மத்திய அரசு வழங்குகிறது. இந்த மானிய திட்டம் ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதியுடன் முடிவடையும் நிலையில் மத்திய பட்ஜெட்டில் மீண்டும் நீட்டிக்கப்படலாம் என்ற எதிர்பார்ப்பு வாகன ஓட்டிகளிடையே எழுந்துள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு இன்று பட்ஜெட் தாக்கல் செய்யறதுக்கு இருக்காங்க. இது பொதுமக்கள், வாகன ஓட்டிகள், சம்பளதாரர்கள், முதலீட்டாளர்கள் இப்படி பலதரப்பட்ட மக்களால் பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் ஒன்று புள்ளி ஐந்து லட்சமாக இருக்கக்கூடிய எயிட்டி சி கீழ் அளிக்கப்படக்கூடிய விலக்கானது மேலும் உயர்த்தப்படலாம் என்ற எதிர்பார்ப்பு நிலவுகிறது. அது மட்டும் இல்லாம வீட்டு கடன் வட்டிக்கான வருமான கழிப்பு வரம்பு இரண்டு லட்சத்திலிருந்து உயர்த்தப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அண்ட் எலக்ட்ரிக் வாகனங்களுக்கு கொடுக்கக்கூடிய மானியமானது வரக்கூடிய ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதியோடு முடிவடையும் நிலையில் இது மேலும் நீட்டிக்கப்படலாம் என்ற எதிர்பார்ப்பும் பொதுமக்களிடையே நிலவுகிறது. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.